கியூபிக் நண்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நம்மளுடைய கியூபிக்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது, அதாவது $1, $10, $100 பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மைண்டில் போயிட்டு ரிவார்டை கிளிக் பண்ணி டெபாசிட்டை கிளிக் பண்ணி டெபாசிட் அட்ரஸ் எடுத்து பாருங்கள். இதை காப்பி பண்ணி வழக்கமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா பினான்ஸ்லேருந்து, ஏன்னா இது வந்து ட்ரான் தான் USDT TRC20, அதனால் கண்டிப்பாக பினான்ஸ்லேருந்து பண்ணும்போது தான் உங்களுக்கு $1 ஃபீஸு எடுக்கும். அதே இது நீங்கள் சேஃபாலேருந்து பண்ணும்போது 24 ட்ரான் கிட்டே எடுக்கும். அதனால் அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதை இதன் மூலமாக நீங்கள் அங்கேருந்து சென்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்துக்கலாம். இல்லையா உங்கள் நண்பர்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கிட்ட இருக்குன்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் நண்பர் அனுப்பும்போது எங்கே இருக்குன்னா ரிவார்டு இருக்குது பாருங்கள். ரிவார்டில் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா டிரான்ஸ்ஃபரை கிளிக் பண்ணுவார். உங்களுக்கு அனுப்புறதா இருந்தால் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. டிரான்ஸ்ஃபரை கிளிக் பண்ணி, இல்லை உங்கள்கிட்ட $10 யாருக்கா அனுப்பணும்னா இப்படி தான் அனுப்பணும். டிரான்ஸ்ஃபரை கிளிக் பண்ணி இந்த இடத்துல $1 $10 இதில் கொடுத்துக்கோங்க. இப்போ 1ன்னு கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் அவங்களுடைய யூசர் ஐடி இதுதான் ரொம்ப முக்கியம். கரெக்டாக கொடுக்கணும். மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா வேறு எங்கேயாவது போயிடும். அதனால் ஒரு $50 அனுப்புறீங்கன்னா முதல்ல $1 அனுப்பி செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்மால் லெட்டரில் இருக்கணும். அதை முதல்ல நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு கெட் கோடுன்னு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மெயிலுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்தவுடனே அதை எடுத்து கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தவுடனே அடுத்த செகண்ட் அவருக்கு போயிடும். அங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி உள்ளதை அவருக்கு அனுப்புங்க. இது ஒரு டைப்பு, ஓகேங்களா? ரெண்டாவது, இல்லை சார் அவருக்கு நானே டாப்அப் பண்ணி கொடுக்கேன் அப்படின்னா நீங்கள் அவருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை வாங்கணும். வாங்கி இதே மாதிரி உள்ளே போயிட்டு பர்ச்சேஸை கிளிக் பண்ணி அதே மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க இல்லையா, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்கள் இதுலேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆல்ரெடி இங்கே கொண்டு வந்துட்டீங்க. அப்போ இவர் இதில் வந்து இருக்கும். எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள். நீங்கள் ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அவர் இருக்குங்கிறத எதில் பார்க்கணுன்னா பர்ச்சேஸை கிளிக் பண்ணி அப்படியே நவுட்டணும். நவுட்டும் போது இங்கே பாருங்கள் பர்ச்சேஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணும்போது வேலட் பேலன்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இதில் 0ன்னு இருக்குல்ல. நீங்கள் $1 அனுப்புனா 1ன்னு காட்டும். நீங்கள் 50ன்னு அனுப்புனீங்கன்னா 50ன்னு காட்டும். அப்போ இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அவருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை வாங்கிட்டு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் பாருங்கள், அவருக்கு நீங்கள் இப்போ $1னா ஒரு 10னா 10ன்னு போட்டுட்டு வெரிஃபிகேஷன் கோடு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணும்போது நீங்கள் இன்னொரு நபருக்கு பண்ணும்போது கவனமாக கேளுங்க, அவருக்கு தான் ஓடிபி போகும் அவர் மெயிலுக்கு. அந்த ஓடிபியை வாங்கி நீங்கள் கரெக்டாக கொடுத்து கெட் கோட் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ண உடனே அவருக்கு ஆக்டிவேட் ஆயிரும். சரி சார், ஆக்டிவேட் ஆகிறதை எப்படி சார் பார்க்குறது அப்படின்னா இங்கே பாருங்கள், அது உங்களுக்கே தெரியும். ஹோமில் இருந்தா இருக்கு இல்லையா, கம்யூனிட்டியில் போயிட்டு இதில் பார்க்கும்போது இங்கே பாருங்கள் மெம்பர்ஷிப் 10 சப்ஸ்கிரிப்ஷன் வந்துருச்சுங்களா. இது ஒரு விஷயமா பார்க்கலாம். ரெண்டாவது இதில் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் கீழே பார்க்கும்போது இதுலேயும் $10 அப்படிங்கிறது காட்டும். மெயினாக நீங்கள் இதில் பார்த்தாலே போதும், உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். மேலே பாருங்கள் $10 சப்ஸ்கிரிப்ஷன் கார்டு பார்த்தீங்களா, இவ்வளோ தான். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னொரு ஆளுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம், தப்பு இல்லை. பண்ணும்போது அவருடைய ஓடிபி, அவருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வாங்கி உள்ளே போய் நீங்கள் முதல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெயில் ஐடி எடுத்து அவருக்கு ஆக்டிவ் பண்ணி கொடுக்கணும். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான விஷயம், பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஒன்று, நீங்கள் டைரெக்டாக டெபாசிட்டில் போய் அட்ரஸ் எடுத்து அங்கேருந்து சென்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் யார்ட்டையா ஒரு நபர்கிட்ட வாங்கும்போது உங்கள் யூசர் நேமை கொடுக்கும்போது அவர் உங்களுக்கு அனுப்புவார். அனுப்புனது எங்கே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த பர்ச்சேஸில் கிளிக் பண்ணும்போது வேலட் பேலன்ஸ் காட்டும். இதில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தைரியமாக அந்த $10 போட்டு கெட் கோடை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். என்ன பேக்கேஜிங்கு செலக்ட் பண்ணது உங்கள் பொறுப்பு. $10, $1, $100ங்கிறது உங்கள் இது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். Thank you. Jai Hind.